அனைவருக்கும் வணக்கம். அட்சய திருதியை அன்று மறந்தும் இந்த நான்கு பொருட்களை மட்டும் தானம் கொடுத்து விடாதீர்கள். அட்சய திருதியை என்பது செல்வம் மற்றும் அதிர்ஷ்டம் பெருகுவதற்கான நாளாகும். அன்று சில பொருட்களை தானம் செய்வது அதிர்ஷ்டம் தரும் என்றாலும் சிலவற்றை தானம் செய்தால் துரதிர்ஷ்டம் வரும். அந்த பொருட்களை தானம் செய்தால் வீட்டில் செல்வம் குறைந்து lakshmi தேவியின் கோபத்திற்கும் ஆளாக வேண்டியிருக்கும் என்பது நம்பப்படுகிறது. அட்சய திருதியை இந்த ஆண்டு ஏப்ரல் முப்பதாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. அன்று சில பொருட்களை தானம் செய்வது நல்லதல்ல. அப்படி செய்தால் வீட்டில் இருக்கும் lakshmi தேவி மற்றும் செல்வம் போய்விடும். எனவே அன்று என்ன தானம் செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். அட்சய திருதியை இந்துக்கள் மற்றும் ஜைன மதத்தினர்களால் கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான பண்டிகை. இது வைசாக மாதத்தின் மூன்றாவது நாளாகும். அன்று புதிய விஷயங்கள் தொடங்கலாம், திருமணம் செய்யலாம், தானம் செய்யலாம், தங்கம் அல்லது சொத்து வாங்கலாம். அக்ஷயம் என்றால் குறையாதது என்று அர்த்தம். திருதியை என்றால் மூன்றாம் நாள். எனவே அக்ஷய திருதியை என்றால் என்றும் குறையாத வளமும் வளர்ச்சியும் ஏற்படும் நாள். அன்று கடவுளை வணங்கி தானம் செய்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அக்ஷய திருதியை lakshmi தேவிக்கு உகந்த நாள். அன்று ஏழைகளுக்கு தானம் செய்தால் வீட்டில் செல்வம் பெருகும். சனாதன தர்மத்தில் தானம் செய்வது மிகவும் புண்ணியமான செயல். ஆனால் அட்சய திருதியை அன்று சில பொருட்களை தானம் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் வீட்டில் இருக்கும் அதிர்ஷ்டம் மற்றும் செல்வம் போய்விடும் என்று நம்பப்படுகிறது. அப்படி இருக்க அந்த நான்கு பொருட்கள் என்ன? முதலாவதாக உடைந்த பொருட்கள். உடைந்த பொருட்களை தானம் செய்வது நல்லதல்ல. குறிப்பாக அக்ஷய திருதியை அன்று அப்படி செய்தால் வீட்டில் கெட்ட சக்தி வரும், நஷ்டம் ஏற்படும், வளர்ச்சி இருக்காது. இரண்டாவதாக பால். வாஸ்துபடி அக்ஷய திருதியை அன்று பால் தானம் செய்தால் lakshmi தேவி வீட்டிலிருந்து போய்விடுவார், வீட்டில் செல்வம் குறைந்து விடும். மூன்றாவதாக மாலைக்கு பிறகு பணம். அக்ஷய திருதியை அன்று மாலைக்கு பிறகு பணம் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் பண நஷ்டம் ஏற்படும், வாழ்க்கையில் நிலையான வருமானம் இருக்காது. நான்காவதாக கூர்மையான பொருட்கள். அக்ஷய திருதியை அன்று கூர்மையான பொருட்களை தானம் செய்தால் குடும்பத்தில் சண்டை வரும், அன்புக்குரியவர்களுக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்படும், ஒற்றுமை இருக்காது. அக்ஷய திருதியை அன்று தங்கம் வாங்கினால் வீட்டில் செல்வம் பெருகும் என்று நம்பப்படுகிறது. ஆனால் தங்கம் வாங்க முடியாதவர்கள் வேறு ஏதாவது தானம் செய்யலாம். ஏழைகளுக்கு உணவு கொடுக்கலாம், துணிமணிகள் தானம் செய்யலாம், புத்தகம் கொடுக்கலாம், எது கொடுத்தாலும் மனதார கொடுக்க வேண்டும். அட்சய திருதியை அன்று நாம் செய்யும் தானம் நம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் கொடுக்கும். அட்சய திருதியை அன்று என்னென்னலாம் செய்யலாம்? கடவுளை வணங்க வேண்டும், ஏழைகளுக்கு தானம் செய்யலாம், புதிய விஷயங்கள் தொடங்கலாம், தங்கம் அல்லது சொத்து வாங்கலாம், வீட்டில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அட்சய திருதியை அன்று செய்யக்கூடாதவை என்ன? கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது, யாருடனும் சண்டை போடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, கெட்ட எண்ணங்கள் இருக்கக்கூடாது, உடைந்த பொருட்களை தானம் செய்யக்கூடாது. அட்சய திருதியை அன்று நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் நம் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். எனவே தயவு கூர்ந்து அன்றைய தினம் எது செய்தாலும் நன்று செய்க, அன்று செய்க. இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் பெரியர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் தெரிந்திட செய்யுங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து விடுங்கள். யூடியூப் அல்காரிதம் இது மற்றவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். நன்றி, வணக்கம்.